சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக இன்றைய தினமும் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அணு ஆயுதங்கள் இல்லாத மத்திய கிழக்கிற்கு ஒரே வழி இஸ்ரேலை நிராயுதபாணியாக்குவதுதான் ஈரான். இஸ்ரேலுடனான $134 மில்லியன் ஆயுத ஒப்பந்தத்தை ரத்து செய்த பிரேசில், தனது நீண்டகால நண்பரை அமைச்சர் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கிய புடின், ரஷ்யா ராணுவ ஆக்கிரமிப்பு, ஜெர்மனி ராணுவத்தில் அனைத்து 18 வயது இளைஞர்களும் கட்டாய சேர்ப்பு கசிந்த தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் சமீபத்தில் உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஹமாஸின் முக்கிய ஆதரவாளர்களில் ஒன்றான ஈரானின் உயர்மட்ட வெளியுறவு கொள்கை அதிகாரிகள் தெஹ்ரானில் நடந்த ஈரானிய அரபு உரையாடல் மன்றத்தில் அணு ஆயுதங்கள் இல்லாத மத்திய கிழக்கிற்கு ஒரே வழி இஸ்ரேலை நிராயுதபாணியாக்குவதுதான் என்று கூறியுள்ளனர். அணு ஆயுதங்கள் இல்லாத ஒரு பிராந்தியத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்று வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமிரப்துல்லாஹியன் கூறியுள்ளார். மேலும் ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகரான கமல் கட்ராசி அணு ஆயுதங்கள் இல்லாத ஒரு பிராந்தியத்திற்கான பார்வையை நோக்கி ஈரானின் தீர்வை முன்வைத்து அதை உணராததால் ஏற்படும் விளைவுகள் குறித்து எச்சரித்தார். இதுதான் தீர்வு. பிராந்தியத்தில் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் ஒரே நாடு இஸ்ரேல். எனவே அது நிராயுதபாணியாக்கப்பட வேண்டும். அது இல்லையென்றால் அணு ஆயுதங்கள் இல்லாத ஒரு பிராந்தியம் உணரப்படாது. மேலும் ஒரு அணுசக்தி இனம் இருக்கும் என்று கட்ராசி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஈரானின் இருப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ அல்லது ஈரான் அச்சுறுத்தலுக்கு ஆளானாலோ தங்களின் ஆயுத நடவடிக்கைகளில் மாற்றங்களை கொண்டு வந்து அணு ஆயுதத்தை பின்தொடர்வதை தவிர்க்கும் தனது கொள்கையை மாற்றக்கூடும் என்று ஈரான் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலுடனான $134 மில்லியன் ஆயுத ஒப்பந்தத்தை பிரேசில் ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் அப்பாவி மக்களை இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக பிரேசில் கூறியுள்ளதுடன் அந்நாட்டுடனான உறவுகளை துண்டித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலின் அத்துமீறல்கள் முன்னோடி இல்லாத அளவுக்கு கொடுமை அடக்குமுறையை எட்டியுள்ளன. காசா இனப்படுகொலையை கண்டும் காணாமலும் இருக்க முடியாது. இஸ்ரேல் நடத்திய கொடூர மனித உரிமை மீறல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க உலகம் அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என தென்னாப்பிரிக்கா ஜனாதிபதி சிரில் ராமபோசா தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஹமாஸ் கடந்த வாரம் போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்டதை அடுத்து காசாவில் போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் போதுமான அளவு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று துருக்கி அதிபர் டெசெப் தைப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். ஸ்தான்புலில் முஸ்லிம் அறிஞர்களிடம் பேசிய துருக்கி அதிபரை எர்டோகன், நீடித்த போர் நிறுத்தத்தை நோக்கிய பாதையில் கத்தார் மற்றும் எகிப்தின் முன்மொழிவை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டதாகவும், ஆனால் நெதன்யாகுவின் அரசாங்கம் போரை நிறுத்த விரும்பவில்லை என்று கூறியுள்ளார். நெதன்யாகு அரசாங்கத்தின் பதில் ரஃபாவில் உள்ள அப்பாவி மக்களை தாக்குவதாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமைதி மற்றும் உரையாடலின் பக்கம் யார் இருக்கிறார்கள், யார் மோதல்கள் தொடர வேண்டும், மேலும் ரத்தம் சிந்த வேண்டும் என நினைக்கின்றார்கள் என்பது தெளிவாகிவிட்டது. மேலும் நெதன்யாகு தனது கெட்டுப்போன நடத்தைக்கு ஏதேனும் தீவிரமான எதிர்வினையை கண்டாரா? இல்லை ஐரோப்பாவோ அல்லது அமெரிக்காவோ இஸ்ரேலை போர் நிறுத்தத்திற்கு கட்டாயப்படுத்தும் எந்தவொரு எதிர்வினையை காட்டவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். ரஃபாவில் உள்ள பலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியுள்ள நிலையில் காசாவில் பாதுகாப்பான இடம் என எதுவும் கிடையாது என ஐநா தெரிவித்திருக்கிறது. எகிப்துக்கும் பலஸ்தீனத்திற்கும் இடையே இருக்கும் எல்லை பகுதியான ரஃபாவில் லட்சக்கணக்கான பலஸ்தீன மக்கள் தஞ்சமடைந்துள்ளனர். காசா உள்ளே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதால் பலஸ்தீன மக்கள் ரஃபா நோக்கித்தான் நகர்ந்தனர். இந்த பகுதியில் இஸ்ரேல் தாக்குதலை தற்போது தொடங்கியுள்ளது. இந்நிலையில் காசாவில் பாதுகாப்பான இடம் என சில இடங்கள் சொல்லப்படுகின்றது. ஆனால் இதில் உண்மை கிடையாது. மக்களை திசை திருப்பவே சில தகவல்கள் பரப்பப்படுகின்றன. காசாவில் எந்த இடமும் பாதுகாப்பானது கிடையாது என பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சியின் ஆணையர் ஜெனரல் கவலையுடன் கூறியுள்ளார். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி ஷோய்குவை ஜனாதிபதி புடின் பதவி நீக்கம் செய்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலில் ரஷ்ய துருப்புகள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சரும் புடினின் நீண்டகால நண்பருமான செர்ஜி ஷோய்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக புதிய அரசாங்கத்தில் பாதுகாப்பு அமைச்சராக ஆண்ட்ரி பெலோசோவ் முன்மொழியப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் செர்ஜியை தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளராக புடின் நியமித்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடங்கியதில் இருந்து புடின் மேற்கொண்ட மிக முக்கியமான இராணுவத்தின் மறுசீரமைப்பு இதுவாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் ரஷ்யாவின் பெல்கரோட் பகுதியில் நடைபெற்ற குண்டுவீச்சில் கட்டடம் ஒன்று இடிந்து 19 பேர் காயமடைந்துள்ளனர். ரஷ்யா உக்ரைன் போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் கடந்த ஆண்டு மே முதல் மேற்கு ரஷ்யாவில் உள்ள நகரங்கள் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதலுக்குள்ளாகி வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு உக்ரைனே காரணம் என்று ரஷ்ய அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் ரஷ்ய நிலப்பகுதியில் நடைபெறும் தாக்குதலுக்கு உக்ரைன் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. இதில் ரஷ்யாவின் மேற்கு எல்லையான பெல்கோரோட் பகுதியில் ஏராளமான தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. இதன் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற குண்டுவீச்சில் 10 மாடி கட்டடம் ஒன்று பகுதியளவு இடிந்து சுமார் 19 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு உக்ரைனே காரணம் என்று ரஷ்ய புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. அதேவேளை பெல்கோரோட்டில் பல ராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. மறுபுறம் ஆயுதப்படைகளில் எண்ணிக்கையை அதிகரிக்க 18 வயதுடைய இளைஞர்களை கட்டாய ஆட்சேர்ப்பில் ஈடுபடுத்த ஜெர்மனி பரிசீலிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் இராணுவ ஆக்கிரமிப்புக்கு முகங்கொடுக்கும் வகையில் ஜெர்மனி தனது துருப்புகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க முயல்கின்றது. இதற்காக அனைத்து 18 வயது இளைஞர்களுக்கும் கட்டாய ஆட்சேர்ப்பை ஜெர்மனி அறிமுகப்படுத்த பரிசீலித்து வருவதாக தெரிய வந்துள்ளது. தலைநகர் பெர்லினில் உள்ள இராணுவ திட்டமிடுபவர்கள் 3 ஆப்ஷன்களை பற்றி விவாதிப்பதற்கான இறுதி கட்டத்தில் உள்ளதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மேலும் ஜூன் மாதத்திற்குள் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரிஸ் அதிகாரப்பூர்வ திட்டங்களை பகிரங்கப்படுத்த உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. தற்போது விவாதிக்கப்படும் ஆப்ஷன் ஒன்றில் 2011 இடைநிறுத்தப்பட்ட இளைஞர்களுக்கு ஒரு கட்டாய இராணுவ ஆண்டை ஜெர்மனி மீண்டும் கொண்டு வரும். இதற்கு ஜெர்மன் அரசியலமைப்பில் மாற்றம் தேவைப்படும். ஆனால் சமூகத்தின் ஒப்புதலை பெறுவதற்கு அமைச்சகத்திற்குள்ளேயே பார்க்கப்படுகிறது. மற்றொரு ஆப்ஷன் 18 வயது ஆண்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவரையும் பார்க்க முடியாது. ஒரு செய்தித்தாளில் கசிந்த விவரங்களின்படி அவர்கள் ஒரு ஆன்லைன் படிவத்தை நிரப்ப வேண்டும். பின்னர் சேவைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படலாம். இது பாதுகாப்பு அமைச்சகத்தால் நட்பு நாடுகளுக்கும் வீரர்களுக்கும் ஒரு வலுவான சமீட்சையாக பார்க்கப்படுகிறது. மூன்றாவது ஆப்ஷன் கட்டாய சேவையை தவிர்க்கும். அதற்கு பதிலாக தற்போதைய அமைப்பை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி அதிக ஆட்சேர்ப்பு பிரச்சாரங்களில் ஈடுபடுவதாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.